ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்திய சுதந்திர போராட்டத்தோட பலிபீடம் சொல்லப்பட்ட அந்தமான் தீவுல இருக்கிற KalaPani சிறைச்சாலையோட கொடூரமான தண்டனைகளை பத்தியும் தங்களோட இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு கூட அதிகாரிங்க கிட்ட அனுமதி கேட்டு நிக்கிற அவலமான வீடியோவை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இறுதியில சுதந்திர போராட்டம் ரொம்பவே தீவிரமா இருந்துச்சு. அதனால அந்தமானுக்கு அதிக அளவுல கைதிகளை அனுப்புனாங்க. கைதிகள் அதிகமானதுனால சிறைக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கறதுக்காக செல்லுலார் ஜெயில உருவாக்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல செல்லுலார் சிறையோட கட்டுமானம் தொடங்குச்சு. பர்மால இருந்து செங்கற்களை இறக்குமதி செஞ்சு அங்க இருந்த கைதிகளை வச்சு இந்த ஜெயில கட்டுனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இந்த ஜெயில் ஐந்து லட்சம் ரூபாய் செலவுல கட்டி முடிக்கப்படுது. பதிமூன்று அடி நீளமும் ஏழு அடி அகலமும் இருக்கிற எழுநூறு ரூம்களை கட்டி அதுக்கு நடுவுல ஒரு கோபுரம் அமைச்சு அந்த கோபுரத்துல இருந்து கைதிகள் எல்லாரையும் கடுமையா கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஜெயில் ரூம்ல காத்து வராத மாதிரியும் வெளிச்சம் மட்டும் வர்ற மாதிரியும் வடிவமைச்சு வச்சிருந்தாங்க. காலையில, மத்தியானம், ராத்திரின்னு அவங்க நிர்ணயம் செஞ்ச நேரத்துலதான் யூரின், மோஷன் எல்லாமே போகணும். இடைப்பட்ட நேரத்துல யாராவது இயற்கை உபாதைன்னு சொன்னா காவலாளிகள் எல்லாரும் சேர்ந்து அவங்கள அடிச்சு உதைச்சு துன்புறுத்துவாங்க. ஆங்கிலேயர்கள் யாரு வேணாலும் எப்ப வேணாலும் தூக்குல போடுறதுக்காக தூக்கு தண்டனை இடமும் தயாராவே இருக்கும். கைதிகளை உளவியல் ரீதியா சித்திரவதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கிற ஜெயிலர் சிறையை பூட்டி சாவிய உள்ளேயே தூக்கி எறிவாங்க. சாவி கிடைச்சாலும் அங்க இருக்கிற பூட்டை கைதிகளால நெருங்கவே முடியாது. சிறைக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு ரூம்லயும் ஒரு மரக்கட்டிலும் ஒரு அலுமினிய தட்டும் ரெண்டு பாத்திரமும் கொடுத்திருப்பாங்க. இந்த ரெண்டு பாத்திரத்துல ஒண்ணு தண்ணி குடிக்கிறதுக்காகவும் இன்னொன்னு மோஷன் போறதுக்காகவும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கம்பளி போர்வையும் கொடுத்திருப்பாங்க. பெரும்பாலும் கைதிகளுக்கு அந்த சின்ன பாத்திரம் இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு போதுமானதா இல்லைங்கிறதுனால சில நேரங்கள்ல அவங்க ரூமோட ஒரு மூலையிலேயே மோஷன் போயிடுவாங்க. அதுக்கு பக்கத்திலேயே படுத்து தூங்குற அவலமும் அங்க நடந்துச்சு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அரசியல் கைதிகளை தனித்தனியா வைக்கிறதுக்காக தனிமை சிறையை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அந்த சிறையில இருந்த அரசியல் கைதியான சாவர்கர் சிறையோட கதவுகளை மூடின உடனே நாங்க எல்லாரும் மரணத்தோட வாய்க்குள்ள போன மாதிரி உணர்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட மூத்த சகோதரரும் இதே ஜெயில தான் இருக்கிறாருங்கிற விஷயம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் சாவர்கருக்கே தெரிய வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் பிரிட்டிஷ் நாளிதழான தி கார்டியன் நடத்திய ஆய்வுல இந்திய எதிர்ப்பாளர்களையும் கிளர்ச்சியாளர்களையும் ஒரு சோதனை அடிப்படையில காலனித்துவ தீவுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அனுப்புனதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க இருந்த கைதிகளை சித்திரவதை செஞ்சு மருந்துகளை அவங்க மேல பயன்படுத்தி பரிசோதனையும் பண்ணியிருக்காங்க. இதனால நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருக்காங்க.
செல்லுலார் ஜெயில்ல பல்வேறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்ற நாட்டோட பல பகுதிகள்ல இருந்து கொண்டு வரப்பட்ட கைதிகளை கொடூரமான சித்திரவதைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த செல்லுலார் சிறைச்சாலையோட ஜெயிலரா இருந்த டேவிட் பெர்ரி புதிய நடைமுறைகள்ல தண்டிக்கிறதுல ரொம்பவே நிபுணரா இருந்தாரு. ராணியோட எதிரிகளை தூக்குல போடாம இல்லைன்னா சுட்டு கொல்லாம சித்திரவதை அப்புறம் வெட்கக்கேடான அட்டூழியங்கள் மூலம் அவங்கள முடிச்சு கட்டுறதான் என்னோட தலைவிதியில எழுதப்பட்டிருக்குதுன்னு அவர் சொல்லுவாராம். எண்ணெய் ஆட்டுறது, கற்களை உடைக்கிறது, மாவு இயந்திரங்களை இயக்குறது, மரம் வெட்டுறது, ஒரு வாரம் வரைக்கும் கை விலங்கு கால் விலங்கு பூட்டி நிக்க வைக்கிறது, தனிமை சிறையில அடைக்கிறது, நாலு நாட்கள் வரைக்கும் பட்டினி போடுறது, இது எல்லாமே இவரோட கொடூரமான தண்டனைகள் தான். எண்ணெய் பிரித்தெடுக்கிறதுங்கிற விஷயம் ரொம்பவே வேதனையா இருந்திருக்கு. மூச்சு விடுறது கூட ரொம்பவே கஷ்டமா இருக்குமா. நாக்கு வறண்டு போய் மூளை உணர்ச்சி இல்லாம போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. கைகள்ல கூட கொப்புளங்கள் அதிகமா ஏற்படுமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட சுதந்திரம் கேட்டதுக்காக கைது செய்யப்பட்டு அந்தமான் தீவுக்கு அனுப்பப்பட்டப்போ சுசீல் அப்படிங்கிறவருக்கு வயசு இருபத்தி ஆறு. கொளுத்துற வெயில்ல ஆறு மணி நேரம் கடினமா உழைச்சதுக்கு அப்புறம் அவரோட கைகளை பார்த்தா அவரோட ரத்தம் முழுக்க அவரோட கைகள்ல படிஞ்சிருக்குமா. நார் தயாரிக்கிறதுல அன்னைக்கான இலக்கை எட்டுறதுக்காக தேங்காயை அடிச்சு அடிச்சு அவரோட உடல் ரொம்பவே சோர்வா இருக்குமா. அவரோட தொண்டை வறண்டு முள்ளு மாதிரி குத்த ஆரம்பிக்குமா. சோம்பல் முறிச்சா கூட பயங்கரமான தண்டனைகளை கொடுப்பாங்களாம். எந்த கைதியாவது இயற்கை உபாதையை கழிக்கணும் அப்படின்னா கூட காவலரோட அனுமதிக்காக மணிக்கணக்குல காத்துட்டு இருக்கணுமா. கைதிகளை அடிமைகள் மாதிரி வேலைக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. இதனால சிலருக்கு பைத்தியமே பிடிச்சிருமா. சில பேரு தற்கொலையும் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சுசீல் தன்னோட ஜெயில் வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அதே சிறையில அடைக்கப்பட்டிருந்த இந்த பூஷன் ராய் அப்படிங்கிறவரு எண்ணெய் ஆலையோட முடிவில்லாத உழைப்புனால சோர்ந்து போய் தன்னோட கிழிஞ்ச குர்தாலையே தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாராம். எண்ணெய் ஆலை அப்படிங்கிறது நரகத்துல கைதிகள் உழன்றுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் ஆலை அப்படிங்கிற நரகத்துல கைதிகள்லாம் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஜெயிலரான பெர்ரியும் பிரிட்டிஷ் அதிகாரிகள் நிறைய பேரும் ராஸ் அப்படிங்கிற தீவுல ரொம்பவே உல்லாசமா இருப்பாங்களாம். பெர்ரியோட அதிகாரப்பூர்வ தலைமையகத்தோட மற்ற கட்டிடங்கள்ல அவருக்கு சொந்தமா டென்னிஸ் மைதானம், நீச்சல் குளம், அப்புறம் அதிகாரிகளுக்கான கிளப் ஹவுஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. அந்த ஜெயில இருந்த ஜெயில் கைதியான உல்ஹாஸ்கர் தத் அப்படிங்கிறவரு ரொம்பவே சித்திரவதை செய்யப்பட்டிருக்காரு. இதனால அவருக்கு பைத்தியமும் பிடிச்சிருச்சு. அதனால அவரோட தீவோட ஒரு பகுதியில மனநல காப்பகத்துல பதினாலு வருஷங்கள் தங்க வைக்கப்பட்டிருக்காரு. தத்தோட அப்பா தன்னோட மகனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்திய வைஸ்ராய்க்கு நிறைய தடவை கடிதம் எழுதியும் பதிலே கிடைக்கல.
எட்டு கடிதங்களுக்கு அப்புறமா இறுதியா அந்தமான் தீவோட தலைமை ஆணையர்கிட்ட இருந்து அவருக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. மலேரியா தொற்றுனால உங்க பையனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, இப்போ அவரோட உடல்நிலை நல்லா இருக்கு அப்படின்னு அதுல எழுதியிருக்கிறாங்க. இத்தனை அட்டூழியங்களை எதிர்த்து கைதிகள் கிளர்ச்சியும் செஞ்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளோட முற்பகுதியில செல்லுலார் சிறைச்சாலையில இருந்த சில கைதிகள் உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மே மாசம் கைதிகளோட உண்ணாவிரதம் சிறை நிர்வாகத்தோட கவனத்தை ஈர்க்க ஆரம்பிக்குது. இந்திய அரசோட உள்துறை பதிவுகள்ல மாகாணங்களின் ஆளுநர்கள் அப்புறம் தலைமை ஆணையர்கள் வழங்கிய உத்தரவுகளுக்கு பிரிட்டிஷ் ஆட்சியின் எதிர்வினையை பார்த்ததா கேத்தி ஸ்காட் கிளார்க் அப்புறம் அட்ரியன் லெவி சொல்றாங்க. உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபடுற பாதுகாப்பு கைதிகள் தொடர்பா அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேணும். உயிருடன் இருக்க வேண்டிய கைதிகளுக்கு விதிவிலக்கு அளிக்க கூடாது. அவங்கள தடுக்கிறதுக்கு கைகளை பயன்படுத்துறது தான் சிறந்த வழி. அவங்க எதிர்த்தாங்கன்னா இயந்திர நடவடிக்கைகளும் எடுக்கப்படணும் அப்படின்னு அந்த பதிவுல சொல்லியிருக்காங்க. ஜெயில்ல தாங்கள் நடத்தப்படுற விதத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு முப்பத்தி மூணு கைதிகள் உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அவங்கள பகத்சிங்கோட கூட்டாளியான மகாவீர் சிங், லாகூர் சதி வழக்குல தண்டனை பெற்ற மோகன் ராகேஷ், ஆயுத சட்ட வழக்குல தண்டனை பெற்ற கிஷோர் ராமதாஸ், அப்புறம் மோஹித் மைத்ரா இவங்க எல்லாருமே அடங்குவாங்க. கட்டாயமா உணவு கொடுத்ததுனால மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. வலுக்கட்டாயமா சாப்பிட வைக்க முயற்சிக்கும் போது பால் அவங்களோட நுரையீரல்ல நுழைஞ்சிருக்கு. அதனால அவங்களுக்கு நிமோனியா ஏற்பட்டு இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு ஆர் we are மூர்த்தி சொல்றாரு. அவங்களோட உடல்களை கற்கள்னால கட்டி தீவை சுத்தி இருக்கிற தண்ணிக்குள்ளேயே வச்சு மூழ்கடிக்கிறாங்க. ஜப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் மாசம் அந்தமான் தீவுகளை ஆக்கிரமிக்குது. அதுக்கப்புறம் செல்லுலார் சிறையில ஆங்கிலேயர்கள், ஆங்கிலேய ஆதரவாளர்கள் அப்படின்னு சந்தேகப்படுற இந்தியர்கள், அதுக்கப்புறம் இந்திய சுதந்திரத்தோட உறுப்பினர்களும் சிறையில அடிக்கப்படுறாங்க. அங்க வன்முறையில பலர் பலியாகி கொல்லப்படுறாங்க அப்படின்னு இக்பால் சிங் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் ஜனவரி முப்பதாம் தேதி ஜப்பானியர்கள் நாற்பத்தி நாலு உள்ளூர் கைதிகளை செல்லுலார் ஜெயில இருந்து வெளியில அழைச்சிட்டு போறாங்க. லாரியில ஏத்தி ஹம்ப்ரேஹஞ்சிற்கு அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் அங்க ஏற்கனவே தோண்டி வச்சிருந்த பள்ளத்துல ஆங்கிலேயர்களுக்கு உளவு பார்த்ததா சொல்லி அவங்க எல்லாரையுமே தோட்டாக்களால சுட்டு அவங்க உடல்கள் எல்லாத்தையும் அதே பள்ளத்துல தூக்கி எறிஞ்சு மேல இருந்து மண்ணை கொட்டி அந்த பள்ளத்தையும் மூடிடுறாங்க. சாப்பாட்டு பொருட்களுக்கு தட்டுப்பாடு வந்தப்போ வேலை செய்ய முடியாத வயசானவங்களை கொன்னுடலாம் அப்படின்னு ஜப்பானியர்கள் முடிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி முன்னூறு இந்தியர்கள்ல மூணு படகுகள்ல ஏத்திக்கிட்டு மக்கள் வசிக்காத தீவுக்கு கூட்டிட்டு போறாங்க. படகுகள் கரையில இருந்து தூரத்துல இருக்கும் போதே அந்த கைதிகள் எல்லாரையும் கடல்ல குதிக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு டேவிட் மில்லர் சொல்லியிருக்கிறாரு.
தண்ணிக்குள்ள குதிச்சவங்கள்ல மூணுல ஒரு பகுதியினர் வந்து கரையை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆறு வாரத்துக்கு அப்புறம் பிரிட்டிஷ் உதவி பணியாளர்கள் வந்தப்போ பதினோரு கைதிகள் மட்டும்தான் அங்க உயிரோட இருந்திருக்கிறாங்க. மத்தவங்க எல்லாருமே பசியால இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் எண்ணூறு கைதிகளை மக்கள் வசிக்காத தீவுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவங்கள அங்கே கரையோரம் விடுவிச்சிருக்கிறாங்க. கரைக்கு வந்தவங்க எல்லாரையுமே சுட்டு கொன்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராணுவ வீரர்கள் வந்து இறந்தவங்களோட உடல் உடல்களை எரிச்சு அடக்கமும் செஞ்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அக்டோபர்ல ஜப்பானியர்கள் ஐக்கிய படையிட்ட சரணடைறாங்க. அதுக்கப்புறம் அந்தமான் தீவுகள் மறுபடியும் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டுக்கு கீழே வருது. இந்த முறை பாதிக்கப்பட்டவங்கள்ல ஜப்பானியர்களும் அடங்குவாங்க. ரெண்டாம் உலகப் போரோட முடிவுல ஜப்பான் சரணடைஞ்ச ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி தண்டனைக்காக கட்டப்பட்ட இந்த குடியேற்றத்தை அழிச்சு கைதிகளை இந்தியாவோட பல்வேறு பகுதிகளில் உள்ள சிறைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாவது வருஷத்துல இருந்து சுமார் எண்பதாயிரம் இந்தியர்கள் தண்டனைக்காக அந்தமானுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு பதிவுகள் சொல்லுது. பெரும்பாலான சுதந்திர போராட்ட வீரர்கள் வங்காளம், பஞ்சாப் அப்புறம் மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்களா தான் இருந்தாங்க. இவங்க எல்லாமே பெரும்பாலும் இந்துக்கள், சீக்கியர்கள், முஸ்லிம்கள் அப்புறம் எல்லா சாதிகள் சமூகத்தையும் சேர்ந்தவங்களா இருந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி மஹ்தாக் அப்புறம் சேத்தன் அப்படிங்கிற ரெண்டு கைதிகள் இந்த சிறையில இருந்து தப்பிச்சு போறாங்க. அவங்களே தயார் பண்ண படகுல எழுநூத்தி ஐம்பது மைல்கள் வங்காள விரிகுடால டிராவல் பண்ணி போறாங்க. அப்போ அங்க வந்து ஆங்கிலேய கப்பல்ல இருந்த பணியாளர்கள் அவங்கள விசாரிச்சப்போ நாங்க மீனவர்கள் அப்படின்னும் நாங்க வந்த படகு சேதமடைஞ்சிச்சுன்னு சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறாங்க. அதனால அந்த ரெண்டு பேரையும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஹோம் ஃபார் அசியாட்டிக்ஸ்ல தங்க வைக்கிறாங்க. அங்க அந்த ரெண்டு பேருக்கும் சாப்பாடு, ட்ரெஸ், படுக்கிறதுக்கான வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்க தூங்கும்போது உரிமையாளர் கர்னல் ஹியூஸ் அவங்கள போட்டோ எடுத்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாரு. மஹதாப்பும் சேத்தனும் கண் முழிச்சு பார்த்தப்போ அவங்கள சங்கிலியால கட்டி வச்சிருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்த கப்பல்ல ஏத்தி அனுப்பியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் இந்தியாலையும் பாகிஸ்தான்லையும் சுதந்திர போராட்டத்தோட நினைவா நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டுச்சு. அந்த சந்தர்ப்பத்துல கிளர்ச்சியாளர் சாஹிர் லூதியான்வி சுதந்திர போர்ல சாமானியர்கள் கொல்லப்பட்டதுக்கு பிரிட்டன் மன்னிப்பு கேட்கட்டினாலும் கூட KalaPani அட்டூழியங்களுக்காக துணை கண்ட மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. KalaPaniல நடந்த இந்த கொடூரமான சித்திரவதைகளுக்காக இந்தியாவோட சுதந்திர போராட்டத்தின் பலிபீடம் அப்படின்னு அந்தமான அறிவிக்கணும் அப்படின்னு டெல்லியை சேர்ந்த ஆய்வாளர் சொல்றாரு. கைராபதி, யோகேந்திர சுக்லா, படுகேஸ்வர் தத், பாபா ராவ் சாவர்கர், நாயக் தாமோதரர் வீர் சாவர்கர், சசீந்திரநாத் சான்யால், ஹரே கிருஷ்ண கோனார், பாய் பர்மானந்த், சோகன் சிங், சுபோத் ராய், அப்புறம் திரிலோகிநாத் சக்கரவர்த்தி, மெஹமூத் ஹசன் தேவபந்தி, ஹுசைன் அகமது மதனி, அப்புறம் ஜாபர் தானேசரி. இவங்க எல்லாருமே இந்த KalaPani சிறையில இருந்த பிரபலமான அரசியல் கைதிகள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு கொடுமையான சித்திரவதைகளுக்கு ஆளாகி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்களா? கண்டிப்பா இந்த சுதந்திரத்தை நாம காப்பாத்தியே ஆகணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.